வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கல்லூர் கிராமத்தில் வடக்கு வீதியில் உள்ள காங்கிரீட் சாலை பல ஆண்டுகளாக சரியான வடிகால் வசதியின்றி அமைக்கப்பட்டதால் தற்பொழுது குளம் போல் தண்ணீர் தேங்கி நிற்பது பொதுமக்களை பெரும் சிரமத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அமைக்கப்பட்ட இந்த சாலை இருபுறமும் வடிகால் வசதி செய்யாததால் மழைக்காலங்களில் பள்ளம் உருவாகி சாலை முழுவதும் சேறும் சகதியும் பரவியுள்ளது. இதனால் நடந்து செல்லக்கூட வசதி இல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக சிறு குழந்தைகள் டெங்கு, மலேரியா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும், மூத்த குடிமக்கள் வழுக்கி வீழும் ஆபத்து அதிகரித்துள்ளதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். இந்த பிரச்சனையை தீர்க்க ஊராட்சி நிர்வாகத்திடமும் திருமானூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திடமும் பலமுறை மனு கொடுத்தும் நேரில் தெரிவித்து கூறியும் பலன் எதுவும் ஆகாத நிலையில் இன்று பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நாத்து நடும் போராட்டம் நடத்தி தங்களுடைய எதிர்ப்பை கண்கூடாக வெளிப்படுத்தினர். இது தொடர்பாக பொதுமக்கள் தெரிவிக்காதது தெரிவித்தது, சாலையை போர்க்கால அடிப்படையில் இருபுறமும் வடிகால் அமைத்து சாலையை மேடாக போட வேண்டும். அப்போதுதான் மழைநீர் தேங்காமல் வழியாக ஓடும். எங்களது மனுக்களுக்கு பல முறை முயன்றும் நடவடிக்கை இல்லை. ஆகவே அரசு கவனத்திற்கு கொண்டு வர போராட்டம் நடத்துகிறோம். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். போராட்டத்துக்கு பிறகு ஊராட்சி செயலாளர் உடனடியாக ஜேசிபி கொண்டு வந்து சாலையின் பள்ளங்களை சமமாக்கி நாளை கிராவல் மண் அடித்து சாலையை உயர்த்தி தரப்படும் என்று உறுதியளித்துள்ளதாக கிராம மக்கள் கூறுகின்றனர். அதே நேரத்தில் மழைக்காலம் முடிந்த உடனே இந்த சாலை முழுவதும் புது புனரமைப்பு செய்யப்பட்டு சரியான வடிகால் அமைத்து தர வேண்டும் எனவும் கல்லூரி கிராமத்தின் கல்லூர் கிராமத்தின் அனைத்து வீதிகளிலும் வடிகால் வசதி ஏற்படுத்தி சாலைகளை சீரமைக்க வேண்டும் எனவும் எனவும் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டம் வெற்றியூர் பஞ்சாயத்து கல்லூர் கிராமம். எங்கள் வீதியில் வந்து சுத்தமாக தண்ணி ஓடவே இல்லை. மழை காலத்தில் அங்கங்கே குட்டையாகவும் இருக்குது. ரோடே போட்டது சரியில்லாமல் பழுதடைஞ்சு போச்சு. ரெண்டாண்டையும் சாக்கடை கட்டலை. பக்கத்துலேயே இந்தாண்ட டிச்சு வெட்டி சாக்கடை கட்டி ரோடு போட்டிருக்காங்க. அதில் தண்ணி போகலை. அதனால் அங்கங்கே பள்ளத்துலேயும் குட்டையிலையும் தண்ணி அப்படி அப்படியே தேங்கி இருக்குது. எங்களால் நடக்கவே முடியல. பிள்ளைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி நான் இந்த குட்டையிலேயே தான் பிள்ளைங்க எனி டைம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் வீட்டுக்குள்ளே அவங்கள குந்த வச்சு வச்சுருந்தாலும் அவங்களால கட்டுப்படுத்த முடியல. எனி டைம் இந்த பிள்ளைங்க இந்த குட்டையிலே தான் விளையாடுறாங்க. வார வாரம் ஆஸ்பத்திரிக்கு பிள்ளைங்களை தூக்கிக்கிட்டு நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த கல்லூர்லேயே எங்கள் வீதி எங்கள் தேரோட வீதி தான் அப்படியே சாக்கடையாகவே கும்பிலேயே நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். வைரஸ் வருது, காய்ச்சல் வருது, எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. எங்களால் சுத்தமாக நடந்து போகல, வண்டியில் கீழே இறங்க வைக்கல.
எந்த வண்டியோ காய்கறி வண்டியோ என்ன யூஸ் வீட்டுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லான எல்லா பொருளுமே எங்கள் வீதிக்கு வர்றதும் இல்லை. இந்த சாக்கடையில் நாங்கள் வர்றதா அப்படிங்கிறாங்க. மேக்ஸிமம் வீட்டுக்கு அத்தியாவசிய பொருள் சிலிண்டர் வண்டி வந்தால் கூட ஏம்மா அங்கே குட்டையாக இருக்குமா, அங்கே வந்தால் வண்டி போக வைக்காதுமா, நீங்கள் இங்கே வாங்க மாரியம்மன் வந்து எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அத்தியாவசிய தேவைக்கு நாங்கள் எல்லாத்துக்குமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எந்த வண்டி வந்தாலும் எந்த பொருள் வாங்கினாலும் அனாவசியான வீட்டுக்கு உபயோகமான பொருள் எந்த பொருள் வாங்கினாலும் நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். எது வந்தாலும் ரோட்டுக்கு வாங்க, மெயினில் வாங்க, உங்கள் வீதிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டுறாங்க. அஞ்சு வருஷமாக சார் இதே மாதிரியே தான் இருக்குது. எங்கள் ரோடை வந்து யாருமே வந்து எவ்வளோதோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், யாருமே வந்து எங்கள் வீதியை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. யார் வந்தாலுமே ஆ ஏம்மா போட்டு தரமா, ஆ செய்கிறோமா, அந்த ரோட்டை சரி பண்ணி தரோம் அப்படிங்கிற வார்த்தையோடு தான் வந்துட்டு போகிறாங்க. நீங்கள் தான் ஹெல்ப் எடுத்தாகணும். எலெக்ஷன் டைமுக்குள்ளே இந்த வீதி வந்து நீட்டாக ரோடு போட்டாகணும். தண்ணி போகிற அளவுக்கு மேக்ஸிமம் ரெடி பண்ணி ரோடு போடணும். ரோடை வந்து நம்ம பாட்டுக்கு ஜல்லியை கொட்டி இது பண்ணி யூஸ்ஃபுல்லாக போட்டுட்டு போனால் நம்மளால் தண்ணி ஓட வைக்காது. தெரு தண்ணியோ வீட்டில் புழங்குற தண்ணியோ எந்த தண்ணி வந்தாலும் மழை தண்ணியோ வாய்க்கா டிச்சு ரெண்டாண்டி சைடாக வச்சு கரெக்டாக ஓடுற மாதிரி ரோடு போட்டால் தான் ரோடு ரோடாக இருக்கும் சார். இங்கே நடக்கவே எங்களால் முடியல, பிள்ளைங்கள ஸ்கூல் கிளப்பவும் முடியல. வாரம் வாரம் பிள்ளைங்கள அழைச்சிட்டு போகிறோம். ஒரு முதியோரங்களை சுத்தமாக நடக்கவே வைக்கல. ஆ கீழே பார்த்து பார்த்து போமா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் வீதிக்கு எந்த பொருளும் வர்றதில்ல. எதுனால நாங்கள் போகணுனாலும் இந்த மழை காலத்தில் எங்களால் நடந்து போக முடியல சார். இப்போ வந்து நீங்கள் ஹெல்ப் எடுத்து இந்த எலெக்ஷன் டைமுக்குள்ளே அந்த ரோடு போட்டாகணும். ரோடு போட்டால் தான் யார் வந்தாலும் நாங்கள் ஓட்டு போடுவோம். இல்லைன்னா இந்த கல்லூர் தேர்தலே ஓட்டு போட முடியாது, நாங்கள் நிப்பாட்டி வச்சுருவோம். இதை வந்து நீங்கள் யாருனாலும் வந்து பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. எங்களால் நடந்து போக முடியல. Thank you sir. Selvaraj Maheswari.
Ariyalur மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் கல்லூர் கிராமம் வடக்கு தெரு தாங்க நாங்கள் நாங்கள் இருக்கிற இடம். அதுதான் தேரோடு வீதி. எங்கள் ஊருக்கு எந்த நல்லது கெட்டது நடந்தாலுமே சாமி ஊர்வலம் வர தெரு அதுதான். விடிஞ்சு எழுந்திரிச்சா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் அந்த சாக்கடையே நிற்கிது. நாங்களும் கை குழந்த வச்சுருக்கோம், மூணு நாலு வயசு குழந்த வச்சுருக்குறோம். இந்த ஸ்கூல் அனுப்ப முடியல. பத்து நாளாக ஜுரத்தால் நான் ஹாஸ்பிட்டல் கையுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வேலைக்கு போகிறதா இல்லை இந்த மாதிரி பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா? வயசானவங்க நடக்க முடிய மாட்டேங்குது. பாம்பு பல்லி பூரா எல்லாம் வீட்டுக்கு வருது. நாங்கள் நேரடியாகவே ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டோம். பார்த்த விஷயம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பார்க்காதப்ப நாங்கள் என்ன பண்ண முடியும்? சின்ன பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு அதை நாலு அஞ்சு வருஷமாக நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். தலைவர் பீரியடு, கவுன்சிலர்கிட்ட சொல்லிட்டோம், மெம்பர்கிட்ட சொல்லிட்டோம். ஆனால் மாதத்துக்கு மூணு டைம் நாலு டைம் வந்து ஓயாமல் ஃபோட்டோ மட்டும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் எந்த ஒரு ஸ்டெப்புமே இன்ன வரைக்கும் எடுக்க கிடையாது. இனிமே இதுக்கு முடி எங்களால் முடிய முடியாத பட்சத்துக்கு தான் உங்கள் டிவியை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சீக்கிரம் எலெக்ஷன் வர எலெக்ஷனுக்குள்ளார ரோடு வசதி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தா நாங்கள் எங்களோட ஓட்டு உரிமையை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். இல்லையா வடக்கு தெரு வீதி பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. வந்தாலும் நாங்கள் ஓட்டு போட முடியாது. சுதாகர் விஜயலட்சுமி.
அரியலூர் மாவட்டம், அரியலூர் வட்டம், கல்லூர் கிராமம். எங்களுடைய தெருவில் வந்து ரொம்ப வசதி இல்லாமல் இருக்கிறோம். டிச்சு குழி இல்லை. மெயினாக டிச்சு குழி பண்ணி கொடுங்க. எல்லாத்துக்குமே ஜுரம் வருது, காய்ச்சல் வருது, எல்லாம் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்குறோம். ஏதோ கொஞ்சம் வழி நடத்தி பாருங்கள். எல்லாம் சின்ன குழந்தையா வச்சுருக்குறோம். அடிக்கடி பாம்பு உள்ளே வருது, செத்த பூச்சி எல்லாமே உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி ஓட்டும் கேட்டு வராங்க. எங்கள் ரோடு வந்து பத்து வருஷம் ஆகுது ரோடு போட்டு. எங்கள் டிச்சியும் வந்து ரொம்ப நாளாகவே வருது டிச்சி, திரு டக்குன்னு மூடிடுறாங்க. அந்த தெருவில் தண்ணி ஓடுறதுக்கே எங்களுக்கு வசதி இல்லை. சீக்கிரம் டிச்சு போட்டு கொடுத்து எங்களுக்கு தண்ணி ஓரளவுக்கு வசதி பண்ணி கொடுங்க. ஐயாறு ரேகா.
அரியலூர் மாவட்டம்
நீர் எடுக்கணும். ஆ.
அரியலூர் மாவட்டம் வெத்தூர் பஞ்சாயத்து கல்லூர் திருமானூர் ஒன்றியம்.
கிராமம்.
எங்கள் கிராமத்தில் வந்து தேரோடும் வீதி. எங்களுக்கு நடவடிக்கையே சரியில்லை. எங்கள் கிராமத்தில் ரோடே கிடையாது. நாங்கள் கும்பியிலேயே தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோம் எப்போ பார்த்தாலும். நாங்கள் சாமி கும்பிட்ற தெருவு. எங்களுக்கு வந்து அஞ்சு வருஷ காலமாக ரோடே கிடையாது. சாக்கடையில் தான் நடந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால எங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது. சிக்கன் குனியா ஜுரம், காய்ச்சல், குளிர் வருது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
பிள்ளைங்களுக்கெல்லாம் ஜுரம் வருது நிறையா, முதியோருக்கெல்லாம் ஜுரம் வருது நிறையா, ரொம்ப எல்லாம்.
எங்களுக்கு வந்துங்க ரோடு வசதி இல்லை, சாக்கடையில் தான் நடக்கிறோம். ரோடு போடுறவங்க வந்து எங்களுக்கு தேர்தலுக்குள்ளே எங்களுக்கு ரோடு வசதி செஞ்சு கொடுக்கணும். எங்களுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. ரெண்டு சைடும் டிச்சு கட்டி எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கணும். அதான் எங்களுக்கு முக்கியம், அவசியம் தேவை. அதுக்கு மேலே வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப இது சேத்துல நடக்கிறது, ஜுரம், காய்ச்சல், சுரம், இருமல் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்க.